பாருங்கள், இந்த வத்த குழம்பு பொடியில் வத்த குழம்பு தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சுண்டல் போட்டு ஒரு குழம்பு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இந்த கத்திரிக்காய் முருங்கைக்காய் சுண்டல் வச்சுட்டு நல்லா அருமையாக நல்ல மணமாக இந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம Erode அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். இது வந்து 100 கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல். இதை ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். இது 100 கிராம் அளவுக்கு கருப்பு சுண்டல். அப்புறம் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், இது ஒரு 6 விசில் வரட்டும். அதுக்குள்ளே இந்த சைடு கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாமே வதக்கி நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இந்த குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதில் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. பாருங்கள், குட்டி குட்டியாக ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம்லாம் வதங்கும் போதே கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சுண்டலுக்கும் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சமாக மட்டும் இதில் சேர்த்தா போதும். அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதிலே ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கட்டும். இதுலேயே நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு அந்த கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் சேர்த்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து போட்டுக்கோங்க.
பாருங்கள், இதிலே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பல்ஸில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து நான் இதில் என்ன பண்ண போகிறேன், முருங்கைக்காய் வந்து ஒரு பாதி முருங்கைக்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 6 கத்திரிக்காயை முழுசாகவே நல்லா கட் பண்ணிவிட்டு பூச்சி ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றிடலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ இதில் நம்ம சுண்டல் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோடைய இதிலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு 2 கொதி வரட்டும். இது கொஞ்சம் அந்த உப்பெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, இதிலே கொஞ்சம் நேரம் வேகட்டும். அதுக்கெல்லாம் மசாலெலாம் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டல் எல்லாமே இதில் நல்லா வெந்துட்டுருக்கு. சுண்டலும் பாருங்கள் நல்லா தான் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. இந்த சுண்டல் வந்து நான் நைட்டு ஃபுல்லாக ஊற வைக்கலை. இது வந்து நான் காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது ஒரு 2 மணி நேரம் அந்த மாதிரி ஊறினாலே போதும், நல்லா ஊறிடும். பாருங்கள், இந்த வத்த குழம்பு பொடியில் வத்த குழம்பு தான் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் வந்து நான் ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் ஒன்று போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காய், முருங்கைக்காய், சுண்டல் போட்டு ஒரு குழம்பு சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம எல்லாமே தாளிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்புலாம் போட்டு தாளிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் மணத்தக்காளி வெத்தல் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதில் போட்டு செய்யும் போது இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். அதனால் 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதிலே சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் மொத்தமாக சேர்த்து எல்லாமே நல்லா கொதித்து நல்லா வேகும். இதையும் சேர்த்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து வேகட்டும். நல்லா தட்டை இந்த மாதிரி மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், குழம்பு நல்லா வெந்து சூப்பராக நல்லா அருமையாக இருக்குது. நல்லா தண்ணியாக இருந்தது இல்லையா, இப்போ கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. போட்டு நல்ல ஒரு சுண்டல் குழம்பு ஒன்று வச்சுருக்கோம். இது இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடியை வச்சே வச்சுருக்கோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கடணும்னு அவசியமே கிடையாது. ரொம்ப அருமையான ஒரு குழம்பு, ஜம்முன்னு நல்லாயிடுச்சு. வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புளியெல்லாம் கரைச்சி போட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது டேஸ்ட்டே பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். இந்த குழம்பு வந்து நீங்கள் நார்மலாக வைக்கிறதோட இது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் அப்படியே நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டன்ட் வத்த குழம்பு பொடி வாங்கியிருக்கீங்க. வாங்கினவங்களுக்கு அந்த பொடி வேஸ்ட் ஆகாமல் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் இந்த வீடியோ போடுறேன். சப்போஸ் என்கிட்ட வாங்காதவங்க இந்த பொடி எப்படி அரைக்கலாங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். அதை மாதிரி அரைச்சி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் நீங்கள் குழம்பு வைக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக இருக்குது அப்படின்றத உங்களுக்கு உங்களோட அனுபவத்தையும் என்னோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.